வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இப்போ இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியா பாகிஸ்தான் இடையே வந்து ஒரு போர் பதற்றம் இருக்கக்கூடியதை பார்க்க முடியுது. எப்போ என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு பெரிய ஒரு சந்தேகம், கேள்வி அப்படின்றது எல்லாத்துக்குள்ளேயும் இருக்குது. நாளைக்கு ஒரு மோக் ட்ரையல் வந்து நாடு முழுவதும் பண்ணுறாங்க. அப்போ இந்தியன் மார்க்கெட் வந்து ஒரு ஃப்ளக்சுவேஷன்ஸை சந்திக்குமா? இந்தியாவுடைய stock market இனி வரக்கூடிய நாட்களில் எந்த டைரக்ஷனில் போகும் அப்படின்ற கேள்வி இருக்குது சார்.
சி, மார்க்கெட்ஸ் வந்து எப்பவுமே வந்து நோன் இன்ஃபர்மேஷன் வந்து பெரிய அளவு பாதிக்காது மார்க்கெட்டை. Get discounted. நீங்கள் two months one month back பார்த்தீங்கன்னா only Trump two three months அவர் தான் அவரை பற்றி தான் பேசிட்டு இருந்தோம். அவர் நைன்டி டேஸ் பாஸ்ன்ட்டாரு, அது அதோட அது முடிஞ்சு போச்சு, ஸ்லோ ஆயிடுச்சு. இப்போ இதே இது வந்து இது வந்து சம்திங் which is வந்து இது already existing for more than a week. எல்லாம் நம்ம எல்லாம் டைஜஸ்ட் ஆயிடுச்சு மார்க்கெட்டுக்கு, மார்க்கெட் டைஜஸ்ட் ஆகிட்டு நேரம். இதே சப்போஸ் இப்போ அந்த ஒரு அந்த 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 ப்ராப்ளம் வந்து அன்னைக்கு நைட்டு போய் அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்த நாள் மார்க்கெட் ஒரு கொஞ்சம் சரிவு கண்டிருக்கும் சரிவு கண்டிருக்கும். பட் இப்போ everything is out. And இன்னி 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 இன்றைய காலகட்டத்தில் வந்து எல்லாருக்கும் தெரியும், வார் வந்து it is lose lose for both everybody. எல்லாருக்கும் டிஸ்ட்ரக்ஷன் தெரியும். ரெண்டாவது நம்ம நம்ம வந்து எவ்வளோக்குள்ள இன்டெரக்டாக அட்டாக் பண்ணுறோமோ அவ்வளோக்குள்ள எஃபிஷியண்டாக பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இந்த இந்த இதுவே வந்து நல்லா பிளே டவுன் நினைக்கிறேன். இது வந்து ஜஸ்ட் டு கீப் ப்ரிப்பேர்னஸ், நம்ம ஒரு ரெடியாக ரெடியாக இருக்க மாதிரி தான் தவிர.
சார், இப்போ பொதுவாக வந்து எங்கெல்லாம் வந்து ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷன்ஸ் இருக்கோ அதோடைய இம்பேக்டை வந்து நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டில் பார்க்க முடியும். நம்ம வந்து உதாரணத்துக்கு ரஷ்யா உக்ரைன் போராக இருக்கட்டும், இஸ்ரேல் சம்மந்தப்பட்ட விஷயங்களா இருக்கட்டும், எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டும் ஒரு சின்ன டிப்பை பார்த்ததை நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஸோ இப்போ இது டைரக்டாக இந்தியாவோட தொடர்புடையதுனால ஏதாவது பாதிப்பு இருக்குமான்னு?
சார், ரெண்டு விஷயம். இப்போ நீங்கள் இது யுக் ரஷ்யா யுக்ரைன் கூட பார்த்தீங்கன்னா ஒரு டூ வீக்ஸ் தான் அந்த எஃபெக்ட் இருந்தது. அதுக்கப்புறம் business as usual twenty six புது ஹை பார்த்துச்சு. ரெண்டாவது வந்து இப்போ வந்து மெயினாக ஒரு நடக்கும்போது ஒரு வார் ஏதோ நடக்கும்போது ஒரு ரெண்டு கண்ட்ரிக்குள்ள அவங்களுக்குள்ள பொருளாதார எக்ஸ்சேஞ்ச் என்ன நடக்குதுன்னு பார்க்கணும். நம்ம they are not big buyers, we are not big sellers to them. Okay, பெரிய பெரிய ஆ அதை எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்.
I think zero point five percentage தான் நம்ம வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுறோம்னு நினைக்கிறேன். பெரிய பொருளாதார தடையை அப்படிலாம் விதிச்சாலுமே ஒன்றும் பயனில்லை.
பெரிய பெரிய இல்லை, அதான் சொல்கிறேன். அதாவது இங்கே ஒரு பெரிய அளவில் இப்போ நம்ம கிரிக்கெட் ஆடுறது இல்லையா, அவங்க கூட அவங்க கூட பெரிய நட்பே கிடையாது நம்மளுக்கு. இப்போ நட்பு இருந்து நிறைய பண்டம் இங்கேருந்து அங்கே போகுது, அங்கேருந்து இங்கே வருது. நம்ம ஒரு ஒரு கோடி நம்ம ஒரு பெரிய பையிங் வாங்குறோம், பெரிய செல்லிங் பண்ணுறோம். அந்த மாதிரி இருந்தாக்கா அந்த கம்பெனிஸ் அஃபெக்ட் பண்ணும். இங்கே வந்து it is only people related people related. அதனால வந்து இப்போ நெக்ஸ்ட் டே போய் அட்டாக் பண்ணியிருந்தாங்க, ரெண்டு நாள் அட்டாக் பண்ணியிருந்தாங்கனாக்கா சடனாக ஓவர் நைட் ஏதாவது நடந்திருந்தாக்கா அடுத்த நாள் காலையில் மார்க்கெட் கண்டிப்பாக கேப் டவுன் ஆயிருக்கும். பட் இப்போ எல்லாம் தெரிஞ்ச விஷயம் தெரிஞ்ச விஷயத்தினால பெரிய இம்பாக்ட் இருக்க மாதிரி எனக்கு தெரியல. நம்ம
அப்படியே டிப் ஆனாலும் ஒன் ஆர் டூ டேஸ்ல இருக்கும், அது கன்சிஸ்டண்டா இருக்காதுன்றீங்க.
ஆமா ஆமா டிப் ஆனால் கூட அது ரெக்கவர் ஆகிடும் ரெக்கவர் ஆகிடும். அது வந்து இது வந்து சி எப்பவுமே இது வந்து பெரிய லார்ஜ் ஸ்கேல் வாரா ஆக வாய்ப்பு கிடையாது. Because நம்ம வந்து பெரிய லெவலில் வா நம்ம எப்பவுமே பீஸ் லவிங் கண்ட்ரி தான். நம்ம யாரையும் போய் போர் தொடுத்தது, சண்டை போட்டதில்லை. சூழ்நிலை தான் நம்ம பண்ணுவோம்.
இன்வெஸ்டர்ஸை பொறுத்தவரையில பெரிய அளவுக்கு பயப்பட வேணாம்னு சொல்றீங்க. இப்போ ரீசெண்டாக பார்த்தோம்னா சார், இப்போ ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் வந்து இப்போ ஒரு தேர்ட்டீன் டேஸாக கண்டினியூஸாக இந்தியன் ஸ்டாக் மார்க்கெட்டில் stocks வாங்கிட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய ப்ரெசன்ஸ் அப்படின்றது இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எஸ்பெஷலி வந்து அவங்க ஸ்மால் அண்ட் மைக்ரோ கேப்ஸ்ல வந்து அதிகமான கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதா சொல்கிறாங்க. என்னென்ன stocks வந்து அவங்க ப்ரிடாமினண்ட்டாக வாங்குறாங்க சார்?
ஸோ ஆக்சுவலாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதில் ஆல்மோஸ்ட் ஒரு அதாவது மார்க்கெட் வந்து நான் எப்பவுமே இந்த மாதிரி ஒரு பெரிய மூவ் வரணும்னாக்கா நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கோம். எஃப்ஐஐ தான் மார்க்கெட் மேக்கர். அவங்கள தான் மார்க்கெட் பெரிய அளவு மூவ் பண்ண முடியும். லோக்கல் டிஐஐ, எஸ்ஐபி மணிலாம் வந்து கொஞ்சம் தான் மூவ் பண்ண முடியும் தவிர பட் பெரிய அளவு மூவ் பண்ண முடியாது. இப்போ நீங்கள் சி அந்த எஃப்ஐஐலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தேல் சி எஃப்ஐஐ வந்து சம் எஃப்ஐஐஸ் வந்து will go to large caps. There'll be somebody will be like just like investors தான். Some F I Is will prefer large cap, some will prefer mid cap, some will prefer small caps. But இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் stocks லாஸ்ட் குவார்டர்ல எஃப்ஐஐ வாங்கி குவிச்சிருக்காங்க. Some of the stocks name சொல்றேன், பட் இன்க்ரீஸ் ஆகி நம்ம போய் செக் பண்ணோம். இது எல்லாமே நியூஸ் இதுல இருக்கு. அதனால நம்ம பத்தி கவலைப்பட தேவையில்ல. A W L agri business, Jindal, Jindal drilling, Adarsh housing, Shakti pumps, Anup engineering, Venus pipes, man industries. இதெல்லாம் வந்து நல்லா எஃப்ஐஎஸ் எஃப்ஐஎஸ் வந்து வாங்கியிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் பார்த்துட்டாங்க. ஓகே, ஸோ ஸோ அதனால வந்து நிறைய மூவ்மெண்ட் இருக்கு ஸ்மால் கேப்ல. And they'll buy small cap because அதான் மல்டி பேக்கர் ஆகும். சி அவங்க வந்து எஃப்ஐஐ வந்து டென் ருபீஸ் போட்டு ஃபிஃப்டீன் ருபீஸ் எடுத்து போகிறது கிடையாது. டென் ருபீஸ் போட்டால் தேர்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ் பண்ணணும். த்ரீ டு ஃபோர் டைம்ஸ் வாங்குற மாதிரி தான் முக்கால்வாசி பேர் வருவாங்க. அதனால அந்த மாதிரி stocks தான் வாங்குவாங்க. எஃப்ஐஐஸ் ப்ரிடாமினன்ட் லார்ஜ் கேப் சொல்லுவாங்க நிறைய பேர். ஆனால் வாங்குறது பார்த்தீங்கன்னா மிட் கேப்ல தான் இருப்பாங்க.
இப்போ எஃப்ஐஎஸ் வந்து டார்கெட் பண்ணி வாங்கக்கூடிய எல்லா ஸ்டாக்ஸுமே வந்து மல்டி பேக்கர் ஆகிறதுக்கான சான்சஸ் அதிகம்ன்றீங்களா?
ஆமா, எஃப்ஐஐஸ் ஒன் ஃபர்ஸ்ட் உள்ள வந்துட்டாங்கன்னா ஒரு ஸ்டாக்ல, அப்புறம் டிஐஐ வருவாங்க, அப்புறம் ஆல் டொமஸ்டிக் எல்லாருமே வருவாங்க. ஸோ எஃப்ஐஐ இன்ட்ரெஸ்ட் இருந்ததுனாக்கா அந்த ஸ்டாக் அவ்வளோ சீக்கிரம் இறங்காது. ரெண்டாவது ஃபுல் ஸ்பீட்ல போகும், மொமெண்டம் நல்லா இருக்கும். அதனால நிறைய பேர் அதுக்குள்ள வருவாங்க. அதுதான் மெயின். எஃப்ஐஐ இருந்தாக்கா அந்த ஸ்டாக்கோட ஸ்பீடே மாறிடும்.
சார், இப்போ nifty வந்து இப்போ நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் வந்து இருபத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது பாயிண்ட்ஸாக இருக்குது. என்னுடைய டைரக்ட் கொஸ்டின் என்ன அப்படின்னா, நெக்ஸ்ட் ஃபைவ் இயர்ஸில் வந்து nifty உடைய புள்ளிகள் வந்து எவ்வளவு வருவதற்கான வாய்ப்பு இருக்குது சார்? ஒரு ஒரு ஜஸ்ட் அப்ராக்சிமேட்டாக சொல்லுங்கள்.
சி அதாவது நீங்க பாத்தீங்கன்னாக்கா ஒரு ten year for example ten year period எடுத்துன்னு வச்சுக்கோங்க. லாஸ்ட் டென் இயர்ஸ்னா eight thousand to twenty four thousand போயிருக்கு. ஓகே, த்ரீ டைம்ஸ். ரொம்ப ரொம்ப கன்சர்வேட்டிவா நெக்ஸ்ட் டென் இயர்ஸ் பார்த்தீங்கன்னாக்கா twenty four thousand to seventy two thousand போகலாம். ஓகே, போகலாம். அது ஒரு ஒரு conservative same growth rate. But இப்போ இருக்க சார்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா, இப்போ ஃபார்மேஷன் இப்போ இருக்க nifty சார்ட் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா அது வந்து தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் காட்டுது. தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் வந்து இது இது ஃபார்மேஷன் வந்து எப்படி இருக்குனாக்கா, கோவிட் அப்போ ஒரு ஃபார்மேஷன் வந்தது, அதே ஃபார்மேஷன் இருக்கு. கோவிட் ஃபுல் ஸ்பீடில் போச்சு market. So thirty three thousand will happen. நம்ம எதிர்பார்க்கறத விட ஃபாஸ்ட்டாக நடக்கும். தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் டச் பண்ண அப்புறம் நம்ம அடுத்தது அடுத்தது என்ன போ அப்போ தான் நம்மளுக்கு தெரியும். இப்போதைக்கு ஒரு டார்கெட் தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் இருக்கு நம்ம க- க- இதனால. ஸோ அதனால Nifty தேர்ட்டி த்ரீ தௌசண்ட் போகிற ப்ராபபிலிட்டி வெரி ஹை.
ஸோ இப்போ மே மந்த்தை பொறுத்தவரையில் "Sell in May and go away" அப்படின்ற ஒரு பழமொழி கூட இருக்கு. ஸோ இன்னைக்கு இருக்கக்கூடிய சினாரியோஸ் எல்லாம் வச்சு பார்க்கும் பொழுது ஆஹ், எப்படி ஒரு இன்வெஸ்டர் இந்த மார்க்கெட்டை பார்க்கணும்? என்னென்ன செக்டர்ஸை வந்து வாங்கலாம்? இல்லை யாராவது ஹோல்ட் பண்ணுறாங்க அப்படின்னா எதெல்லாம் வந்து அவங்க செல் பண்ணுறது பெஸ்ட்டுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை சார், இது வந்து செல்லின் இதெல்லாம் வந்து ரொம்ப பழைய ஸ்டோரி சார். இதெல்லாம் ஒரு இருபது இருபது வருஷத்துக்கு நான் பேசுகிறேன். இப்போ இதெல்லாம் வந்து இப்போல்லாம் அதை பிளேட் ஆகிறதில்ல. இப்போ டைனமிக்ஸே மாறி போச்சு சார். டூ தௌசண்ட் எயிட்ல market crash ஆனப்போ ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிராஷ் ஆச்சு. ரெக்கவர் ஆகிறதுக்கு ஒன்றரை வருஷம் ஆச்சு. டூ தௌசண்ட் டுவெண்ட்டில கிராஷ் ஆச்சு ஃபிஃப்டி பர்சன்ட், எயிட் மந்த்ஸ்ல மேலே வந்துருச்சு. மேலே வந்து பிரேக் பண்ணியே போயிடுச்சு. ஸோ அதனால இப்போ வந்து எல்லா டைனமிக்ஸும் மாறி போச்சு. ஸோ அதனால நம்ம வந்து அது அந்த அது வந்து அது தான் நடக்கும். அந்த மாதிரி நம்ம பேசி வாய்ப்பே கிடையாது. இப்போ நீங்கள் வந்து நெக்ஸ்ட் நீங்கள் செக்டர் பற்றி பேசுனீங்க, கரெக்டுங்களா?
ஆமாம்.
ஸோ இப்போ செக்டர் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா, அகைன் இப்போ நான் வந்து எப்படி எது பேஸ் பண்ணி சொல்கிறேன்னாக்கா, நான் செக்டர் வந்து டெக்னிக்கல் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். நான் மொமெண்டம் இண்டிகேட்டர் பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். மொமெண்டம்ல பார்த்தீங்கன்னாக்கா, மொமெண்டம்னா எந்த stocks லாம், ஒரு சில stocks லாம் வந்து கொஞ்சம் ஸ்பீட் எக்ஸ்ட்ரா இருக்கு. நிறைய stocks, நிறைய செக்டர்ஸ் இருக்கு. நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ரியால்டி ரியால்டி நல்லா இருக்கு. ரியால்டி stocks எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒபராய் ரியால்டி, பிரிகேட் என்டர்பிரைஸ் மாதிரி, அப்புறம் டிஎல்எஃப், இந்த இவங்கெல்லாம் வந்து கொஞ்சம் புலிஷா தெரியுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் புலிஷா இருக்காங்கன்னா என்ன அர்த்தம்னாக்கா, ஹவுசிங் ஹோம் லோன் கம்பெனிஸ் மேலே போவோம் போகணும். அது ரியாலிட்டி. அதே மாதிரி பார்த்து இந்த கம் இவங்கெல்லாம் புலிஷா இருக்க மாதிரி ஆதர்ஷ் ஹவுசிங் ஃபினான்ஸ், ரெப்கோ ஹோம் ஃபினான்ஸ், இவங்கெல்லாம் வந்து இவங்களுக்கு இவங்களுக்கு ஃபண்ட் பண்ற கம்பெனிஸ் இருக்குல்ல, இந்த ஹோம் லோன், அந்த கம்பெனிஸும் புலிஷா இருக்கு. ஸோ இந்த செக்டர்லாம் இருக்கு. பேங்க்ஸ், எல்லா பேங்க்ஸும் நல்லா இருக்கு. Especially mid and small cap banks. For example C S B bank, Dhanlaxmi bank, South Indian bank, I D F C First Bank, R B L bank, இவங்கெல்லாம் வந்து சார்ட்ல ரொம்ப நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிறாங்க. நல்ல ஃபார்மேஷன்ல இருக்கு. Oil and gas oil and gas நல்லா இருக்கு. Pumps pumps I think directly related to real estate நினைக்கிறேன் நான், or it can be related to industry also. So pumps பம்ப்ஸ்ல பார்த்தீங்கன்னா ரெண்டு தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு, சக்தி பம்ப்ஸ் அண்ட் கேஎஸ்பி பம்ப்ஸ். இவங்க ரெண்டு பேருமே வந்து பயங்கர, பர்டிகுலர் சக்தி பம்ப்ஸ்ல வந்து பெரிய அளவு எஃப்ஐஐ இன்க்ரீஸ் ஆயிருக்கு. நான் போய் செக் பண்ணோம். நான் இதெல்லாம் இது நிறைய விஷயம் போய் செக் பண்ணேன். நான் நான் படிச்சிருக்கேன். நான் படிச்சதோடு நான் பேசுறேன். நான் சிமெண்ட் சிமெண்ட் வந்து டேக் ஆஃப் ஆச்சுன்னா என்ன அர்த்தம்னாக்கா எக்கனாமி க்ரோ போகுதுன்னு அர்த்தம். சிமெண்ட், ரியல் எஸ்டேட் எல்லாம் இன்டர்லிங்க்டு. ஓகே, சிமெண்ட், அப்புறம் ஃபெர்டிலைசர்ஸ். ஃபெர்டிலைசர்ஸ் மேலே நல்லா இருக்கு. ஆல்கஹால் நல்லா இருக்கு. You to say cheers to alcohol. Alcohol stocks நல்லா இருக்கு. ரேடிகோ கைத்தான், அந்த மாதிரி stocks லாம் வந்து பயங்கர புல்லிஷா இருக்கு. சார்ட்ல நான் சொல்றது சார்ட் பேஸ் பண்ணி தான் நான் சொல்றேன். சார்ட்ல ஒரு ஒரு செக்மெண்ட் புல்லிஷ் புல்லிஷா வரணும், ஒரு மொமெண்டம் பிக்கப் பண்ணணும்னாக்கா யாராவது பெரிய பைங்கிறது மொமெண்டம் பிக்கப் ஆகும். இல்லைன்னா அங்கேயே தான் இருக்கும் stocks. ஃபார்மால வந்து எல்லாரும் பயந்துட்டு இருக்கும். ஆனால் லூப்பின் கொஞ்சம் டிஃப்ரெண்டாக இருக்குன்னு தெரியல. லூப்பின் ஃபார்மாவுக்கு கொஞ்சம் டேஞ்சராக இருக்கு, ஏன்னா because of Trump. But ட்ரம்ப்பை பொறுத்த வரைக்கும் ஃபார்மா பெரிய பிரச்சனை இல்லைன்னா கூட, பட் லூப்பின் கொஞ்சம்.
I think நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு சார். ட்ரம்ப் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, ஃபார்மட்டிக்கல் கம்பெனிஸ் வந்து யூஎஸ்ல மேனுஃபேக்சர் பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து நிறையா இருக்குது, அதை பண்ணுங்க அப்படின்னு இருக்காரு. அதே மாதிரி இங்கே வெளிநாடுகள்லேருந்து வாங்கக்கூடிய அந்த மருந்துகளை வந்து குறைச்சிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு தகவல் வந்தது. அதனால வந்து இந்தியன் ஃபார்மட்டிக்கல் கம்பெனிஸ்க்கு வந்து ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க.
சார், அதாவது எப்படி எப்படி சொல்கிறதுனாக்கா, நம்ம அவ்வளோ குவாலிஃபைடு இல்லை. பட் ஸ்டில் நான் ஒரு சாதாரணமாக சொல்கிறேன். அவர் த்ரீ இயர் ப்ராஜெக்டை வந்து த்ரீ மந்த்ஸில் பண்ண ட்ரை பண்ணுறாரு. இப்போ நீங்கள் உங்களுக்கு மருந்து தேவை, நீங்கள் இனிமேல் மேனுஃபேக்சர் பண்ணி தான், இப்போ வீட்டில் அரிசி தான் சமைக்க முடியும். கடையில் போய் இல்லை பயிரிட்டு நான் அரிசி அரிசி சாப்பிட முடியுமா? இனிமேல் ஃபார்மசி ஒரு சார் ஒரு ஒரு ஃபேக்ட்ரி செட் பண்ணுறது அவ்வளோ ஈஸி கிடையாது. செட் பண்ணி அவங்க இந்த அவங்க இந்த பொருளை ஏன் வெளியிருந்து வாங்குறாங்கனாக்கா அவங்களுக்கு தயாரிச்ச காஸ்ட் அதிகம் சார்.
ரெண்டாவது, அவ்வளோ வால்யூம்ல தயாரிக்கணும்னா அதுக்கு நிறைய ப்ரிப்பேர்ட்னஸ் வேணும்.
ஆமா, ப்ரிப்பேர்ட்னஸ் வேணும். ரெண்டாவது அவங்களுக்கு கட்டு கட்டுப்படி ஆகாது அவங்களுக்கு சார். ரொம்ப சிம்பிள் சார். ஒரு இப்போ ரீசெண்டாக கூட ஒரு ஆர்டிகல் பார்த்தேன். இப்போ இப்போ இங்க வந்து ஒரு ஒரு ஏதோ ஒரு ஒரு மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்கு டூ தௌசண்ட் டாலர்ஸ் ஆகுச்சுன்னா அங்க சிக்ஸ் தௌசண்ட் டாலர்ஸ் அதே அது அதே அதே
இன்னொரு பெரிய சேலஞ்ச் என்னன்னா, அந்த ஃபார்மா கம்பெனிஸ் இந்த மருந்துகள் தயாரிக்கிறாங்களா, அதுக்கான மூலப்பொருட்கள் எல்லாமே சைனால இருந்து தான் வாங்குறாங்க. இப்போ அமெரிக்கால அது மாதிரி ஒரு கம்பெனி ஆரம்பிச்சாலும் கூட அதுக்கான மூலப்பொருட்கள் இந்த மாதிரி சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ்ல இருந்து தான் வாங்கணும். ஸோ அதுல பெரிய சேலஞ்ச் அப்படின்றது ட்ரம்ப்புக்கு இருக்கு.
இல்லை சார், கண்டிப்பாக இல்லை சார். இன்னைக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, இது வந்து இப்போ இது குளோபல் ட்ரேடே வந்து ஒரு இன்டர்லிங்க் ஆயிடுச்சு. அதாவது ஜக்ஸ்டபோஸ், அதாவது ஒருத்தர் ஒரு சார்ந்து இப்போ வந்து நம்ம தற்சார்பே கிடையாது. ஒரு சில விஷயம் தற்சார்பா இருக்கலாமா தவிர, பட் we are all எப்படின்னா depend on nature for many things. நம்ம இப்போ வந்து பேட்டரினா அங்கேருந்து தான் வரணும், சைனாலேருந்து வரணும். ஸோ மேனுஃபேக்சரிங் பொறுத்த வரைக்கும் அவங்க create scale and volume. So அதனால அவங்க வந்து சைனா வந்து பெரிய லெவலில் மூவ் ஆயிருக்காங்க. பட் இவங்க வந்து திருப்பியும் ஃபர்ஸ்ட்ல இருந்து ஏபிசிடி ஆரம்பிக்கணும்னா அங்க வந்து மேனுஃபேக்சரிங் வந்து செட்டப் பண்ணி காஸ்ட் அதிகமாகன்றதுக்காக தான் அவுட் சோர்ஸ் பண்ணுது. ஸோ அவங்களுக்கு அந்த மேனுஃபேக்சரிங் கெப்பாசிட்டி இருந்ததுனாக்கா கண்டிப்பா அவங்க அவுட் சோர்ஸ் பண்ணிருக்க மாட்டாங்க. ஸோ அவங்களால என்னென்ன தயாரிக்க முடியுமோ அவங்க தயாரிச்சுட்டு இருக்காங்க. வெளியே இப்போ நான் ஒரு பொருளை நான் வெளியே வாங்கும்போது சீப்பா இருக்குனாக்கா நான் அங்கதான் போய் வாங்குவேன். ஸோ அதனால அந்த மாதிரி அந்த மாதிரி அவங்க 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 பொருளாதாரத்தை அவங்க கம்ப்ளீட்டா அவுட் சோர்ஸ் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், இப்போ கனடா கூட பிரச்சனை இருந்தப்போ கனடா வந்து பவர் அண்ட் ஆயில் கட் பண்ணிடுச்சு. ஒரு அந்த ஒரு ஸ்டேட்டுக்கு ரெண்டு நாள் பவரே இல்லை. ஸோ இவங்க பவர் கூட அவங்க ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்றாங்க. கனடா கிட்ட இருந்து வாங்கினா சீப்புன்னு வாங்குறாங்க அங்கேருந்து. ஸோ அதனால வந்து அந்த மாதிரி நீங்க இன்னொருத்தர் சார்ந்து இருக்கும்போது இது இது வந்து ஒரு ஆக்சுவலாக அவங்களுக்கு வந்து ஆக்சுவலாக என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா it is expose their weakness. அது இது அவங்க வந்து ஒரு டேஞ்சரஸ், யூஎஸ்ஏ எக்கானமி வந்து ஒரு டேஞ்சரஸ் டெரிட்டரியில் இருக்கு. யாராவது மற்றவங்களாம் அவங்க சப்போர்ட் பண்ண மாட்டேன்னா அவங்க கொலாப்ஸ் ஆயிடுவாங்க. நம்ம கிட்ட மருந்து வாங்கி ச- ச- உயிர் வாழணும்னாக்கா ரொம்ப டேஞ்சர் இல்லை. ஸோ அதனால அவங்க வந்து அதாவது ஒரு ஒரு வந்து அவங்க ரியாலிட்டியை விட்டு அவங்க ஒரு ஒரு ஜமீன்தார் வாழ்க்கையை வாழ்ந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன் நான். அதனால திருப்பி அவங்க வந்து திருப்பி போய் அவங்க அவங்களால ம- மத்த வேலை செய்ய முடியுமான்னு தெரியல. அதனால it's looking very dangerous for them.
அவர் ரொம்ப ப்ராமிசிங்காக இருக்காரு. மேக் அமெரிக்கா கிரேட் அகைன் அப்படின்றதுல அவர் வந்து குறிக்கோளாக இருக்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது. சார், இவ்வளோ ஜியோ பொலிட்டிக்கல் டென்ஷன்ஸ் மத்தியிலையும் பார்த்தீங்கன்னா டயர் அண்ட் மெட்டல் stocks வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. அதுக்கு என்ன காரணம்?
இந்த டயர்ஸ் இப்போ பற்றி இப்போ நீங்கள் வந்து டயர்ஸ் பர்டிகுலராக பார்த்தீங்கன்னா ஆட்டோ ஆட்டோ ஆன்சிலரி தான் அது. ஸோ அதனால க- இப்போ இப்போ இந்தியாவில் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. பட் குளோபல் ட்ரேட் ட்ரேட் எனக்கு தெரியல. பட் ஜென்ரலாக it's auto ancillary இன்னும் நான் ஒரு சைக்கிள் முடிஞ்சுட்டு இனிமே போய் டயர்ஸ் பர்டிகுலராக மேலே போய் இப்போ சிஎட்ல பார்த்தீங்கன்னா அதே பேட்டர்ன் இருக்கு நீங்கள் சொன்ன மாதிரி. ஸோ because ஒன்று எப்போ இப்போ இப்போ எப்போ தெரியும் இதெல்லாம் எது ஆகும்னாக்கா, ஒன்று இந்த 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 டவுன் ட்ரெண்ட் முடிஞ்சிடுச்சு, இன்னும் த்ரீ மந்த்ஸ்ல அப் ட்ரெண்ட் ஆக போகுதுனாக்கா ஃபர்ஸ்ட் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. ஓகே, இல்ல டிமாண்ட் இன்க்ரீஸ் ஆக போகுதுனாக்கா அப் ட்ரெண்ட் ஆக போகுது, அது வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. அதனால இந்த செக்டர்லாம் வந்து ஃபியூச்சர்ல புல்லிஷா இருக்க போகுதுன்றதுக்கு இது stock market is a fantastic indicator. Stocks are fantastic indicator of how the economy is going to play out. So economy bottom out ஆகுதுன்னு வச்சுங்களேன், அது மூணு மாசத்துக்கு முன்ன ஸ்டாக் மூவ் ஆக மூவ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால வந்து நம்ம stocks பார்த்தாலே ஓரளவுக்கு இண்டிகேஷன் நம்ம பார்க்கலாம்.
சார், இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு ப்ராமிசிங் செக்டர்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு பேங்கிங் செக்டர் இருக்குது அப்படின்னு சொன்னீங்க. அது இல்லாமல் பார்த்தோம்னா இப்போ கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்து வந்துட்டு இருக்கு. நிறைய கம்பெனிஸ் வந்து அவுட் பர்ஃபார்ம் தான் பண்ணியிருக்கிறாங்க. எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு ரெவன்யூ அப்படின்றது இல்லைன்னு பார்க்க முடியுது. ஸோ கோயிங் ஹெட் எப்படி இருக்கும் சார் மார்க்கெட் சுச்சுவேஷன் அப்படின்றது?
சி, அதாவது நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம சி லாஸ்ட் ஒரு ஒரு ஒன் இயராகவே கொஞ்சம் எக்கனாமி ஸ்லோ டவுனில் தான் இருந்திருக்கு. ஓகே, ஸோ ஸ்லோ டவுன் இருந்து இப்போ தான் ரெக்கவர் ஆகி மேலே போயிட்டு இருக்கோம். இப்போ ரெக்கவர் ஆகி போகும்போது இனிமேல் தான் நெக்ஸ்ட் இனிமேல் தான் தெரியும். ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள். பட் ஆனால் இந்த டூ வீலர்ஸ்லாம் வந்து பயங்கர புல்லிஷ். But T V S Motors given very good result. CRISIL result was bad. R B L Bank result was good. அந்த மாதிரி இந்த bits and pieces results are good. But பெரும்பாலும் இப்போ for example we take mutual fund companies, results are flat. But flat வந்து பெஸ்ட். ஏன்னாக்கா மியூச்சுவல் ஃபண்ட் கம்பெனியோட result is based asset and A U M. Market வந்து ஒரு இரு- இருபது பர்சன்ட் இறங்கும் போது ஏயூஎம் குறைஞ்சிருக்கும். ஸோ ஏயூஎம் இருபது பர்சன்ட் குறைஞ்சாக்கா அவங்க ரெவன்யூ குறையணும். பட் ரெவன்யூ ஃபிளாட்டாக இருக்கு. ஸோ இப்போ இப்போ ரெவன்யூ ஏயூஎம் ஏறும்போது அவங்க ஏ- அவங்க ரெவன்யூ இப்போ so next quarter they make lot of money. Entire services, financial service எல்லாமே வந்து ஒரு ஸ்லோ டவுன் வந்து டேக் ஆஃப் ஆகிறதுட்டு இங்கிருந்து தான் உங்களுக்கு ஆவரேஜ் பில்டப் ஆகும்.
சார், இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் செப்டம்பரில் வந்து market twenty six thousand points இருந்தது nifty. இன்னைக்கு வந்து நம்ம பேசிட்டு இருக்க நேரத்தில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இருபத்தி நாலாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தொம்போது தான் இருக்குது. அது ஃப்ளக்சுவேட் ஆகிட்டு இருக்கிறத பார்க்க முடியுது. ஸோ இப்போ இந்த சுச்சுவேஷனில் வந்து நம்ம ஒரு கரெக்ஷன் பீரியடில் இருக்கோமா, இல்லை வந்து இன்னும் அந்த கிராஷ் அப்படின்றதுலேருந்து நம்ம வெளியே வரலையா, எப்படி புரிஞ்சுக்கிறது? ஏன்னா இடையில வந்து நிறையா சொல்லிட்டு இருந்தாங்க, இது வந்து மார்க்கெட் கிராஷுங்க, இது வந்து கரெக்ஷன்லாம் கிடையாது அப்படின்னாங்க. அப்புறம் சில பேர் வந்து அட்லீஸ்ட் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் அப்படின்றது வந்து ஒரு கரெக்ஷன் தாங்க, இது கிராஷ் கிடையாது அப்படின்னு டெஃபினேஷன் கொடுத்துட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம என்ன பொசிஷன்ல இருக்கோம் சார்? இது கரெக்ஷனா இல்லை கிராஷா?
சார், கிராஷ் என்ன ஆகும்னாக்கா கோவிட் கோவிட் பண்ணது மாதிரி ஆகிடும். மூணு வாரத்தை ஜோலி முடிஞ்சிடும். கிராஷ்ல வந்து மார்க்கெட் லோயர் சர்க்கியூட் அடிக்கும். லோயர் சர்க்கியூட் ஓப்பன் ஆனு க்ளோஸ் பண்ணுவாங்க. ஓப்பன் ஆனு அந்த மாதிரி லோயர் சர்க்கியூட் அடிக்கும். கோவிட் அப்ப அடிச்சது டூ தௌசண்ட் எயிட்ல அடிச்சது, அதான் கிராஷ். கிராஷ் தான் மினிமம் முப்பது பர்சன்ட் மேலே போகும், அட்லீஸ்ட் ஒரு ஐம்பது வரைக்கும் போகும். கோவிட்ல வந்து twelve thousand five hundred seven thousand five hundred போச்சு, அதுதான் கிராஷ். இது வந்து இது வந்து நம்ம ஃபர்ஸ்ட் டைம் சொல்லி டெக்னிக்கல் பிளே. nifty வந்து இன்னைக்கு கோல்டு வந்து ஆர்எஸ்ஐ எயிட்டி ஓவர் பாட். அதே நிலைமையில செப்டம்பர்ல nifty ஆர்எஸ்ஐ எயிட்டி அங்கிருந்து இறங்கி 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 பிப்ரவரியில வந்து ரிலே ஆர்எஸ்ஐ வந்து ஃபார்ட்டி செவன், மார்ச்ல ஃபிஃப்டிக்கு மேல க்ளோஸ் ஆச்சு, புல்லிஷ். ஆர்எஸ்ஐ ஃபிஃப்டினா புல்லிஷ், ஃபிஃப்டி கீழே பேரிஷ். இந்த அப்புறம் பாத்தீங்கன்னாக்கா ஏப்ரல்ல சிக்ஸ்டி சிக்ஸ்டி த்ரீ சிக்ஸ்டிக்கு மேல போயிடுச்சு. nifty வந்து டெக்னிக்கலி அல்ட்ரா புல்லிஷ். கோல்டு வந்து what nifty வந்து உங்களுக்கு செப்டம்பர் இருந்து தெரியுங்களா, அந்த ஸ்டேஜ்ல கோல்டு இருக்கு. கோல்டு வந்து டைம் கரெக்ஷன் வரும். அது ஆர்எஸ்ஐ எயிட்டில இருந்து கீழே இறங்கி வந்துட்டு இருக்கு. டெக்னிக் நான் சொல்றது வந்து டெக்னிக்கல்ஸ் தான். Technically ultra bullish, it's playing out. இப்போ ஆர்எஸ்ஐ ஃபார்ட்டி செவன் அப்படியே கீழே போயிருந்துருக்கணும் போல, டேக் ஆஃப் ஆயிடுச்சு. ரெண்டாவது வந்து நீங்க வந்து ஒரு பெஸ்ட் இண்டிகேட்டர் எது தெரியுங்களா உங்களுக்கு? Simplest indicator. But நம்ம நம்ம ஜென்ரலா நம்ம வந்து அந்த அந்த பிளே ஆகும்போது மிஸ் பண்றோம் நம்ம. இப்போ நீங்க ரிசல்ட் வந்திருக்கு, ஓகே, அக்டோபர் ரிசல்ட் வந்து was wash out, there's no rally. அடுத்த ரெண்டு மாசம் அவுட். ரிசல்ட் மந்த் வாஷ் அவுட்னாக்கா market is getting to correction. அது அது ஃபர்ஸ்ட் இண்டிகேஷன். அது அது நல்லா தெரியும். பட் ஆனால் நம்ம வீட்டில் since we are looking at every day, we miss it.
Sir, இப்போ கவனிக்கக்கூடிய ஒரு ஈவெண்ட் அப்படின்னா யூஎஸ் உடைய ஃபெடரல் ரிசர்வ் பாலிசி மீட்டிங் தான். இப்போ இன்னைக்கும் நாளைக்கும் நடக்குது. ஸோ இந்த மீட்டிங்கில் முக்கியமான முடிவுகள் எடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா உங்களுக்கு four point two five percentage to four point five percentage December twenty twenty ஃபோரில் கரண்ட் ரேட்டாக இருந்தது, இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக இருந்தது. இப்போ அதில் ஏதாவது சேஞ்சஸ் வருமான்ற ஒரு எதிர்பார்ப்பு இருந்துட்டு இருக்கு. ஸோ அந்த சேஞ்சஸ் நம்மளுடைய எக்கானமியை இல்லை நம்மளுடைய ஸ்டாக் மார்க்கெட்டை எப்படி இம்பேக்ட் பண்ணும்?
Any known information known information market affect ஆகுது ப்ளீஸ் இல்லை இல்லை அஃபெக்ட் ஆகாது. அதெல்லாம் மார்க்கெட் பிளே அவுட் ஆகிட்டு தான் மார்க்கெட் ரேலி பண்ணி மேலே நிற்குது. ஸோ அதனால வந்து ஏதோ இது பெரிய டிராஸ்டிக் சேஞ்சாக கூட ஒரு மைனர் இம்பாக்ட் ஆகும் தவிர மேஜர் இம்பாக்ட் ஆக வாய்ப்பே கிடையாது. அதனால வந்து நம்ம அதை பற்றி இதுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் தேர்ட்டீன் ஆர் ஃபோர்டீனில் குவான்டிட்டி ஈஸிங் நாங்கள் அவங்க பணம் பிரிண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அது ஸ்டாப் பண்ணோன்னா மார்க்கெட் விழுந்துருந்தாங்க. அவங்க ஸ்டாப் பண்ணாங்க, மார்க்கெட் விழல குவான்டிட்டி. ஸோ அதனால வந்து சி மார்க்கெட் கோவிட் மாதிரி அன்னோ அன்னோன் ஈவெண்ட் வரணும். மார்க்கெட் பார்க்காத ஈவெண்ட் வந்தால் தான் market crash.
ஏதாவது ஒன்று Surprise பண்ணும்,
ஸோ புதுசாக ஏதாவது வரணும் நம்ம மார்க்கெட்டுக்கு. மார்க்கெட்டுக்கு வந்து ஒரு புரியாத ஒரு விஷயம் வந்தால் தான் வந்து மார்க்கெட் பயப்படுமே தவிர
ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்டாக இருக்கணும், ஒரு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கணும்.
சர்ப்ரைஸ் ஈவெண்ட்டாக இருக்கணும் சார்.
ஒரு எக்ஸ்பெக்டட் ஈவெண்ட்டுக்கு வந்து எப்பயுமே மார்க்கெட் ஃப்ளக்சுவேட் ஆகாது, பெரிய அளவில் ஃப்ளக்சுவேட் ஆகாது.
மார்க்கெட் நோன் ஈவெண்ட்டுக்கு வந்து மார்க்கெட் வந்து பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது.
Thank you sir, நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
மேலும் ettamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.